வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டான விஸ்வாவசு ஆண்டுகள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பங்குனி மாதம் வரைக்குமே எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கும்ப ராசி சனி பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசி. இயல்பாவே சனி பகவான் நீதி நேர்மையும் கட்டுத்தரக்கூடிய நபராக தான் உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்கிறாருன்னு சொல்லலாம். இயல்பாவே நீங்க நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்க தான். இரக்க குணங்கிறது உங்களுக்கு அதிகமாவே இருக்கும். மற்றவங்கள மதிச்சு நடக்கிறது ஒரு உயர்வான சிந்தனை மாதிரி நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரங்க இந்த ராசிக்காரங்க. சுதந்திரமான போக்குங்கிறது உங்ககிட்ட இருக்கும். இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே தனக்குன்னு ஒரு தனி விதிகளை வகுத்து அதுக்கேற்ற மாதிரி வாழக்கூடியவங்க. இவங்க ஒரு சுயம்புன்னு சொல்லலாங்க. சம்பிரதாயங்களை மதிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. மற்ற சமூகத்திலையும் சகோதர சகோதரியை பாவிக்கக்கூடிய குணமும் உங்களுக்கு உண்டு. மற்றவங்களுக்கு உதவி செய்யறது, சமுதாயத்து மேல அக்கறையோடு செயல்படுறது, ஏழைங்க ஆதரவுள்ளவங்க மேல இரக்கம் காட்டுறது, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பான குணம்னு சொல்லலாம். மற்றவங்களையும் தன்னை போல நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அமைதி, உலக ஒற்றுமைக்காக பாடுபடக்கூடியவங்க. குடும்ப வாழ்க்கையில பற்றுங்கிறது கொஞ்சம் குறைவு தான். ஆனா சமுதாயத்து மேல பாதிப்புங்கிறது இவங்களுக்கு ஒரு தாக்கங்கிறது எப்போதுமே இருக்கும். குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே ஒரு அன்பு பாசங்கிறது அதிகமாக தான் இருக்கும். ஆனா அதை சரியா வெளிப்படுத்த தான் தெரியாது. தேவைக்கேற்ற மாதிரி தன்னுடைய புத்தி கூர்மை பயன்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. எளியவங்களுக்கு எளியவங்களா பழகுறதுல இவங்களை பொறுத்த வரைக்குமே இனிமையானவங்களா அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட கும்ப ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த ஆண்டு காலங்களை பொறுத்த வரைக்குமே தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத தொடர்ந்து நாம பார்க்கலாம். புத்தாண்டு தொடக்கத்திலேயே ஜென்ம சனியோட ஆதிக்கமும் தன லாபாதிபதியான குருவோட வக்கரமும் இருக்கிறதால கொஞ்சம் இந்த நேரம் கவனம் தேவைப்படதான் செய்யுது. ஆரோக்கிய தொல்லை இந்த நேரம் அதிகரிக்கும். அடிக்கடி உடல் நலம் மனநலம் ஒத்துழைக்காம போகலாம். அஷ்டமத்துக்கு கேதுவோட மாற்றம், குரு பயிற்சி அதிக நன்மை வழங்குங்கிறதால அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்க பாருங்க. பெரும்பாலுமே சனி பகவான் ஒரு ராசியில் அமர்ந்திருந்தா அவர் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எந்த அளவுக்கு நீதி நேர்மையோட செயல்படுறாங்க, எந்த அளவுக்கு கடின உழைப்பு கொடுக்குறாங்கிறத எதிர்பார்ப்பாரு. இந்த விஷயங்களை நீங்க தொடர்ந்து செலுத்திட்டு வந்தாலும் உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. புத்தாண்டு தொடக்கத்துல உங்க ராசநாதன் சனி ஜென்ம சனியை சந்திருக்கிறார். அதனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் அடிக்கடி அச்சுறுத்தல் ஏற்படும். இதுதான் வியாதினே தெரியாத அளவுக்கு ஒரு மனக்குழப்பம் அதிகரிக்குன்னு சொல்லலாம். ஆரம்பத்திலிருந்து உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருந்துட்டு இருந்தீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்க பாருங்க. சின்ன சின்ன உடற்பயிற்சி செய்யறது, உடலை நீரேற்றமா வச்சிருக்கிறது நல்லது. அதே சமயங்கள்ல உறவினர் வகையில பகை உருவாகக்கூடிய நேரம். நீங்க சாதாரணமா இருந்தாலுமே உங்க மேல வீண் பழிங்கிறது சுமத்த காத்திருப்பாங்க. அதனால கொஞ்சம் தன்மை நடந்துக்க பாருங்க. பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்குமே மற்றவங்க விவகாரங்களை தலையிடாம இருந்துட்டாலே எந்த பாதிப்புமே இல்லை. பொங்கு சனி காலமா இருக்கிறதால ஓரளவு நல்ல பலன் தான் கிடைக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பண தேவை இந்த காலத்துல உங்களுக்கு அதிகரிக்கும். ஆனா வருமானம் குறைவா இருக்கணும்னு வருத்தப்பட வேண்டாம். ஒரு காரியத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அனுபவஸ்தருடைய ஆலோசனை, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு சாதகமான நேரம் தான். இயல்பாகவே இந்த நேரம் ஒரு காரியத்தை நீங்க தொடங்குறப்ப இதை செய்யலாமா வேண்டாமாங்கிற ஒரு இரட்டைய மனநிலையில தான் இருப்பீங்க.
தன்னம்பிக்கை குறையாம பார்த்துக்கிட்டாலே இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. ஆண்டோட தொடக்கத்திலேயே தன லாபாதிபதியான குரு வக்ரம் பெற்று இருக்கிறார். அதனால தன வரவுல ஆரம்பத்துல தடையை ஏற்படுத்தும். மற்றவங்க ஒப்படைச்ச வேலையை நடைபெறாம போறது மட்டும் இல்லாம அது நீங்களே செய்யற மாதிரி தான் இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே மற்றவங்க கிட்ட பொறுப்பு ஒப்படைக்காம எதுலையுமே நீங்க ஒரு கண்காணிப்பு செலுத்துறது, நீங்களாவே எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சுட்டு வர்றது நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். சின்ன சின்ன வீண் பழி அப்பப்போ வந்து போகும். அதனால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எதுக்குமே செவி சாய்க்காம உங்களுடைய தொழில் வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில முழு கவனம் செலுத்தினாலே யோக பலன் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஆண்டுகள்ல ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியும் நடைபெற இருக்கிறதால, உங்க ராசியில ராகுவும் சப்தமஸ்தானத்துல கேது இருக்கிறதால, ஜென்மத்துல ராகு இருக்கிறதால ஆரோக்கிய தொல்லை அப்பப்ப வந்து போகலாம். எது செஞ்சாலும் சிந்தித்து செய்யுங்க, அவசரப்பட வேண்டாம். ரொம்ப நாளாவே எதிர்பார்த்துட்டு இருந்த இடமாற்றம் இந்த நேரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வருமானம் திருப்திகரமா இருந்தாலுமே செலவு கொஞ்சம் நேரம் கட்டுக்கடங்காம தான் இருக்கும். சப்தமஸ்தானத்துல கேது இருக்கிறதால பயணங்கள் இந்த ஆண்டு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையோட பிரச்சனை ஏற்படாம இருக்கணும்னா விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வாகனத்துல போகும்போதும் கவனமா இருங்க. தொழில இந்த நேரம் கொஞ்சம் மத்தவங்களை அனுசரிச்சு போக பாருங்க. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு எல்லாமே வழிபாடு செஞ்சுட்டு வருது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். இயல்பாவே கும்பராசிங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த ராசின்னு சொல்லலாம். தெய்வ ஆற்றல், தெய்வ பலம் நிறைந்திருக்கக்கூடிய ராசி. நீங்க சக்தி நிறைந்த ஆலயத்துக்கு எல்லாமே வழிபாடு செய்யறப்ப உங்க வாழ்க்கையில பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஒரு ஆலயம் தான் கும்பகோணத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரர் வழிபாடு நீங்க செய்யறது நல்லது. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். பௌர்ணமி நாட்கள்ல, அமாவாசை நாட்கள்ல தொடர்ந்து உங்க குலதெய்வத்துக்கு இஷ்ட படையலிட்டு நீங்க இழுப்பெண்ணெய் தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்றவங்களை நம்பி எதுவும் செய்யாம இந்த நேரம் இருந்துட்டாலே போதும். உங்களை நம்பி செயல்படுங்க. கண்டிப்பா இந்த காலம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். குருவோட சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்குமே பணங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பல வழிகள்லையும் வந்து பையன் நிரப்பக்கூடிய நேரம். அறகுறையா நின்ற பணி இல்லாம ஒவ்வொன்றா நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த ஆண்டுகளில் ஏற்பட போகுது. அதாவது மத்தியம மாதத்துக்கு பின்னாடி ஐந்தாவது மாதத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாவது மாதத்திலிருந்து உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஒன்பது பதினோராம் இடத்துல பதியக்கூடிய குருவோட பார்வையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்கும். பொது வாழ்க்கையில பொறுப்புங்கிறது அதிகமாக தான் இருக்கும். குருவோட பார்வை ஒன்பதாம் இடத்துல பதிகிறதால ஒரு எதிர்காலங்கிறது உங்களுக்கு சிறப்பாக அமைய வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் இந்த நேரம் உதவிகரம் நீட்டுவாங்க. தந்தை உள்ள உறவுல இருந்த விரிசல் நீங்கும். சொத்துக்கள் பங்கிட்டுக் கொள்றதுல சகோதரர்களுக்கிடையே ஏற்பட்ட இந்த பிரச்சனை தீரும். ஒரு சிலர் முன்னோர் கட்டிய கோவிலுக்கு திருப்பணி செய்வீங்க. தொட்ட காரியங்கள் வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குருவோட பார்வை பதினோராம் இடத்துல பதிகிறதால லாபஸ்தானம் பலம் பெற்று இருக்குது. அதனால பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல நிறுவனத்திலிருந்து கூட அழைப்பு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்க திறமைக்கேற்ற மாதிரியே அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஆண்டாதான் இந்த ஆண்டு அமைஞ்சிருக்குது. முன்னேற்ற பாதையில அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு முக்கிய புள்ளிகள் உங்களுக்கு உதவி செய்ய போறாங்க. தொழிலை விரிவாக்கம் செய்ய ஒரு உதவிங்கிறது கண்டிப்பா அந்த நேரத்துல கிடைக்கும். நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
வருட தொடக்கத்துல இருந்தே கும்பராசியில சனி சந்திரிக்கிறதால அவருடைய பார்வை மூன்று ஏழு பத்து இடத்துல பதியுது. முன்னேற்ற பாதையில சில சறுக்குகள் வரதா செய்யும். மனம் தளராம செயல்பட்டா உங்களுக்கு சிறப்பான நேரம். வாழ்க்கை துணையோட இந்த நேரம் கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. மத்தவங்களை நம்பி பொறுப்பை ஒப்படைக்காம நீங்களே முன்ன நின்று செஞ்சீங்கன்னா நல்ல பலன் தான். பெற்றவங்களுடைய உடல்நலம் கருதி ஒரு பெரும் தொகையை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால இந்த நேரம் வயதான பெற்றோர்களா இருந்தா கொஞ்சம் அவங்களுடைய உடல்நிலையில கவனம் செலுத்துங்க. அரசியல் களத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் நிர்பந்தம் காரணமா பொறுப்பு மாறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குருவோட சஞ்சார நிலையை பொறுத்த வரைக்குமே குடும்பஸ்தானத்துல குருவோட பார்வை பதிகிறதால குடும்ப முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வீங்க. கடுமையா உழைச்சாலுமே இது வரைக்கும் முடிவடையாத காரியம் கூட இப்ப படிப்படியா நடைபெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குருவோட பார்வை பத்து பன்னிரெண்டு இடத்துல பதிகிறதால தொட்ட காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். தொல்லை தந்து எதிர் விலகுவாங்க. பிரார்த்தனை எல்லாமே நிறைவேறக்கூடிய நேரம். பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்கள்ல சில மாற்றங்கள் தென்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாகவும் சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வீண் விவாதம் மட்டும் எந்த நேரத்துல நீங்க ஏற்படுத்த வேண்டாம். பழைய விஷயங்களை பத்தி விவாதம் செய்யறது வேண்டாம். குரு கவசம் பாடிட்டு வர பாருங்க. குரு பகவான் வழிபாடு செய்ய பாருங்க. குரு அருள் உங்களுக்கு கூடவே இருந்தா நிச்சயம் நல்ல பலன் தான். குரு அருள் பெறணும்னு நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுடைய பெற்றோர்களை, வயதானவங்களுக்கு தேவையான உதவி செய்யுங்க. குழந்தைகளை நேசிக்க ஆரம்பிங்க. இதனால குருவோட அருளுங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல பணத்தட்டுப்பாடு கொஞ்சம் அப்பப்போ வந்து போகலாம். எதை செய்ய நினைச்சாலுமே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு தான் செய்யணும். நிலம் சம்பந்தப்பட்ட வகையில சின்ன சின்ன பிரச்சனை தோன்றும் வரையும் வேலையிலுமே உங்க குரலுக்கு மத்தவங்க செவி சாய்க்கிறதால வேலையில பொறுத்த வரைக்குமே வளர்ச்சிங்கிறது நிச்சயமா உண்டு. கும்பராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமே வக்கரம் பெறாரு. உங்க ராசநாதன் வக்கரம் பெறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆரோக்கிய தொல்லை, மருத்துவ செலவு, குடும்பத்துல கருத்து வேறுபாடு, இந்த இந்த விஷயம் ஏற்படலாம். நீங்க நன்மை செஞ்சாலுமே அது மத்தவங்களுக்கு தீமையா தான் தெரியும். அதனால தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் மாற்றம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. விரயங்களை சுப விரயமா மாத்திக்கோங்க. சனி வக்கர காலத்து மாதிரிதான் செவ்வாய் சனி காலத்துல இந்த நேரம் கவனமா செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த புத்தாண்டு காலம் உங்களுக்கு சிறப்பாக தான் அமையும்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் சித்திரை மாதத்திலிருந்து ராகுவோடு சேர்றதால உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்க பாருங்க. திருமணமான பெண்களா இருந்தா குடும்ப பிரச்சனை கொஞ்சம் மனசுல கவலை ஏற்படுத்தலாம். வேலைக்கு வெளியில போகக்கூடிய பெண்களா இருந்தாலுமே இந்த நேரம் அலுவலகத்துல பணிச்சுமை அதிகமாக தான் இருக்கும். மேலதிகாரியுடைய கண்டிப்பு கொஞ்சம் கவலை தரும். இந்த நேரத்துல திட்டமிட்டு செயல்படுங்க. வேலைகளை முக்கியமா நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. இரவு நேர பயணம், வாகனங்களை ஓட்டுறதை தவிர்க்க பாருங்க. மணமாலைக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களா இருந்தா வரன் அமையறதுல ஆரம்பத்துல தடங்களை உண்டாகி தான் நிவர்த்தி ஆகும்னு சொல்லலாம். இந்த நேரம் தரக்குறைவான உணவகங்களை உணவு சாப்பிட்றது வேண்டாம். தேவையில்லாத பயணங்களையும் வெயில் அலையிறதும் தவிர்த்துக்குங்க. மற்றவங்களோட வாக்குவாதம் செய்யறதும் வேண்டாம். இந்த விஷயத்தை தவிர்த்தாலே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கால்நடை மூலமா உங்களுக்கு வளர்ச்சி உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் உழைப்பு கொஞ்சம் குறையும். இந்த மாதம் கார்த்திகை மாதத்திலிருந்து பங்குனி மாதம் முடிகிற வரைக்குமே கொஞ்சம் எதிர்பாராத செலவு வந்து போகும். கால்நடை நோய் வாய்ப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால பணம் விரயமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கடன் வாங்குறதை நீங்க இப்பயிலிருந்து தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா இந்த கிரக நில அமைப்பு பொறுத்த வரைக்குமே கடன் வாங்கினா வளரதான் ஆரம்பிக்கும். அதுல இருந்து மீண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டம். அதனால இந்த காலகட்டங்களில் கடன் வாங்க முயற்சி செய்யறதை தவிர்க்க பாருங்க. கையில் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு நீங்க செலவு செய்யறது நல்லது. இந்த விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே பயிர்கள் எல்லாமே செலுத்த வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அனுகூலமான பலன் தான். இந்த மத்தியம மாதத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு எந்த ஒரு பின்னடைவுமே இல்லைன்னே சொல்லலாம். மாணவர்களுக்கு இந்த நேரம் கல்வியில முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. மற்ற மாணவ மாணவிகளோட நெருங்கி பழகாம இருக்கிறது நல்லது. இந்த நேரம் நீங்க உண்டு உங்க படிப்பு உண்டுன்னு இருந்தா எதிர்காலம் சிறப்பா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அரசியல் ரீதியை எடுத்துக்கிட்டீங்கன்னா உட்கட்சி பூசல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆதரவு கொஞ்சம் குறையும். உங்க நல்ல பேருக்கு களங்கம் ஏற்பட காத்திருப்பாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மன நிம்மதிங்கிறது நேரத்துல குறைஞ்சுதான் வரும். நம்பிக்கை தளர விடாம இருந்தாலும் போதும், பல சிரமங்கிறது உங்க வாழ்க்கையில இல்லைன்னே சொல்லலாம். தொடர்ந்து இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே சனி ராகு ரெண்டுக்குமே தோஷம் ஏற்பட்டிருக்கிறதால முடிஞ்ச வரைக்குமே திருநள்ளாறு போயிட்டு வர பாருங்க. திருநள்ளாறு கோவிலுக்கு போய் நீங்க சனி பகவான் வழிபாடு செய்யறதும் அந்த ஆலயத்துல அன்னதானம் மாதிரியான விஷயங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரதும் ஒரு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு காலத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்குங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.